liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் ஐயா kantharaj அவர்கள். வணக்கம் சார். annamalai சொல்கிறாரு, தமிழகத்தில் மக்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறாரு. அடுத்தடுத்து திமுக அரசின் மீது விமர்சனம், பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கான எதிரான குற்றங்கள் அடிக்கடி நடக்குதுன்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த அரசு மீது இவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலுமே இந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பில் அஞ்சு சதவீதம் திமுகவுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் எப்படி?
அதான் அதைத்தான் நமக்கு சொன்னாங்க சொல்கிறோம், அதை தான் நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்களே. அவர் அவன் சொல்கிறது அஞ்சு ஓட்டுங்கிறது குறைச்சல். எதிர்கட்சிகளுக்கு யார் இருக்கிறா? சரி, அஞ்சு ஓட்டு இவங்களுக்கு அதிகரிச்சு யாருக்கு அடுத்தது எதிர்கட்சி யாருன்னு சொன்னாங்களா சி ஓட்டர்ஸு?
திமுகவுக்கு அதிகரிக்குது, அதிமுக கம்
அடுத்த அடுத்த ஆள் யார்? திமுகவுக்கு அடுத்த அப்படி இருக்கிற கட்சிக்கு என்ன வாங்கியிருக்குது? அது ஸோ அதை போடலையே நீங்கள். திமுக அஞ்சு சதவீதம் அஞ்சே சதவீதம் தான் ஏறி இருக்குது, இங்கே ஐம்பது சதவீதம் போயிருக்குது, அதை போடலையே நீங்கள். காணாமல் போயிருக்காங்க. தி அதிமுக இருந்ததுங்க, பழனிசாமி அதை ஒழிச்சு கட்டிவிட்டார். என்னைக்கு பாஜக கூட கூட்டணி வச்சாங்களோ, என்னைக்கு தன்னுடைய பாதுகாப்புக்காக கட்சியை மாற்றினாங்களோ அன்னைக்கே அதிமுக போயிடுச்சு. பெண்கள் போராட்டம் நடத்துனாங்கன்னு சொல்லி எங்கே நடத்துனாங்கன்னு கேட்டால் தெரியல. பழனிச்சா annamalai மாதிரியே பேசுகிறீங்க. போராட்டங்கள் இல்லையே. எதிர்கட்சிகள் அது annamalai ஒரு போராட்டம் ஒன்று நடத்தினார், ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நடத்துனார் ஞாபகம். நடைப்பயணம் சொல்லி காரவான்லேயே போனார். அந்த காரவானுக்குள்ளார என்னென்னமோ எல்லாம் உள்ளே இருந்ததுன்னாங்க, யாரும் வெளியில் சொல்லலை. அதை பற்றி பல விஷயங்கள் வந்தது. அப்புறம் தான் அதை விட்டார். என்ன போராட்டங்கள் எதிர்கட்சி நடத்துச்சு மக்கள் மத்தியில் நிற்கிறதுக்கு? உங்களால் தூக்கி விடப்பட்ட vijay என்ன பண்ணார்? இந்த தேர்தலில் நின்று இருக்கலாமில்ல, ஒரு ஆழம் பார்த்துருக்கலாமில்ல. நீங்கள் தான் சொல்கிறீங்களா பல கோடி பேர், ஏறத்தாழ ஐம்பது கோடி மக்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்காங்க. நீங்கள் ஐம்பது கோடி பேர், ஐம்பது கோடி உங்கள் விட்டு ஆட்டுறீங்களா? யார் கேட்குறது? தம்பி போன வழியெல்லாம் ச சண்டை பிரச்சண்டை போன வழியெல்லாம் தவிடு பிடிக்கிற மாதிரி விட்டு நம்பராக கிளப்பி விட்டீங்க. ட்ரோன்லேருந்து எடுக்கிறீங்க, அப்படியே கோடிக்கணக்கில் உட்காந்துருக்குறாங்கிற மாதிரி காட்டுறீங்க. இவ்வளோவெல்லாம் இருக்கும்போது உங்களை நம்பி அவர் வந்து எலெக்ஷன் நின்று பார்த்துருக்கலாம்ல, ஒரு வெள்ளாட்டு ஓட்டு பார்த்துருக்கலாம்ல. ஏன் வரல அவர்? அட்லீஸ்ட் யாருக்காவது ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி சீமானுக்காக ஆதரவு கொடுத்துருக்கலாம்ல, அதே செஞ்சுருக்கலாமே. ஒன்றுமே பண்ணல. அட்லீஸ்ட் அவருடைய தொண்டர்களுக்கு சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
வருகிற ஏப்ரல்
ஈரோட்டில் ஒரு கோடி பேர் இருக்க மாட்டாங்க உங்கள் கணக்கு பிரகாரம். அந்த ஒரு கோடி ஓட்டு விழுந்திருந்தால் சீமான் எங்கே போயிருப்பார்?
திமுகவுக்கு அஞ்சு சதவீதம் வாக்கு கூடியிருக்கு, மக்கள் பெரும்பான்மை ஆதரவு கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் அதிமுக மூணு சதவீதம் இறங்கியிருக்கு. வழக்கத்திற்கு மாறாக பாஜக பதினெட்டுலேருந்து இருபத்தோரு சதவீதம் வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் இருக்குன்னு அந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பு சொல்கிறாங்க.
இல்லாமல் இருக்காது. ஏன்னா நீங்கள் போய் அறி அது என்னது அது கமலாலயமா, அங்கே போய் நின்றுங்கன்னா எவ்வளோ கூட்டம் நிற்கிதுன்னு பாருங்க. நான் கூட அருமையாக வளர்ந்துருக்குதுன்னு தான் போய் நின்னேன். சரி, அது அங்கே பக்கத்தில் ஒரு யூடியூப் ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கு நான் போனபோது இந்த என்னடா இது இவ்வளோ கூட்டம் நிற்கிதுன்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துக்குள்ளார போய் ஒன்று நுழைஞ்சாக்கா, என்னங்க அந்த கமிஷன் இன்றைக்கி வந்துருமா? இல்லை எல்லாம் பேசியாச்சுங்க, அதெல்லாம் கொடுக்க இதெல்லாம் செட்டில் ஆகிடுச்சு, ஓகே இன்றைக்கி சேங்ஷன் ஆகிடுன்றாங்க, நீங்கள் இருந்து சாயந்தரமே வாங்கிட்டு போயிடலாமே. அந்த இன்னொரு பக்கம் போனாக்கா என்னங்க அந்த கான்ட்ராக்டு நமக்கு வந்துடும் இல்லையா? பார்த்தா எல்லாம் கான்ட்ராக்ட் வாங்குறவங்களும் கமிஷன் வாங்குறதுக்கு நிற்கிறவங்க தான் அங்கே ஃபுல்லாக நிற்கிறாங்க. ஒன்றியத்தில் ஆட்சி இருக்குது, அதில் என்னென்ன லாபம் இருக்குதோ அந்த அந்த கான்ட்ராக்டர்ஸும் கமிஷன் ஏஜென்ட்ஸும் அவங்க தான் அங்கே நிற்கிறாங்க. நான் கூட பரவாயில்ல பாஜக நல்லா வளர்ந்துருச்சாங்கன்னு நினச்சேன். கருத்து கணிப்பு வந்து யார் எடுத்தது? இந்தியா டுடே, சி ஓட்டர்ஸ் அவங்களுடைய ஆதரவாளர். தன்னுடைய கருத்து கணிப்பு நேர்மையாக நடந்தது காட்டுறதுக்காக மரியாதையாக ஒத்துக்கிட்டாங்க, திமுக வளர்ச்சி இருக்குதுங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. அதே சமயத்தில் எஜமான விசுவாசம் பாஜகவும் வளர்ந்துருக்குன்னு காட்டுறாங்க. கருத்து கணிப்புக்கும் வாக்கு இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். கருத்து கணிப்பெல்லாம் வந்து ஒரு ஜார்க்கண்ட் போன்ற இடங்களில் வந்து க பாஜக வரவே வராதுன்னாங்க. ஜெயிச்சது பாஜக தானே ஜெயிச்சது. இந்த தடவை தான் டெல்லி விஷயத்தில் க ஜாக்கிரதையாக வந்து கருத்து கணிப்பையும் தனக்கு ஆதரவாக போட்டுக்கிட்டாங்க. எலெக்ஷன் நேர்மையாக நடக்கணுங்க, நேர்மையாக நடக்குது. இந்த சும்மா இதெல்லாம் ஒரு தமாஷுக்கு நடத்துறது தான். நான் என் புருஷனும் கச்சேரிக்கு போனான், இந்தியாவிலையும் எலெக்ஷன் நடக்குதுன்னு ஒரு கணக்கு.
இப்போ முதலமைச்சர் முதலமைச்சர் mk stalin அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது அறிவாலயத்துடைய செங்கலை பேத்தெடுப்பேன்னு சொல்லி சிலர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களால ஒரு துகளை கூட பிரித்து எடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, இந்த மத்தியில் இருப்பவங்களுக்கு மனசாட்சியே கிடையாதா, எங்கே அந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடுங்கிற வார்த்தையை உச்சரிக்க மாட்றாங்க, இது போன்ற விமர்சனங்களை வைக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அறிவாலயத்தை ரிப்பேர் பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன். annamalai கான்ட்ராக்ட் கேட்குறாரு, கொடுக்குற வேண்டியது தானே. நான் செங்கலெல்லாம் கரெக்டாக பிடுங்கி எடுத்து கொடுப்பேங்க அப்படிங்கிறாரு. அவர்கிட்ட அந்த கான்ட்ராக்டை கொடுக்க வேண்டியது தானே. என்ன ரிப்பேர் பண்ணுறதுக்கு யாருக்கோ கொடுக்கறதுக்கு செங்கல் செங்கலாக பார்த்து செய்வேன்றார். அந்த அளவுக்கு தன்னுடைய தொழில் திறமையை சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுக்க வேண்டியது தானே. அவருக்கு ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா? அறிவாலயத்துடைய செங்கல்லாம் நான் தான் எடுத்து மாற்றினேன் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும், அதை அவர் கொடுக்கலாம். நீங்கள் tamil nadu வந்து பட்ஜெட்டில் வர்றங்கிறதுக்கு நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நம்ம போராடினது அதுக்கு தானே. தமிழ்நாட்டை பிரிக்கணும்னு சொன்னோம், அவங்களே பிரித்து கொடுத்த மாதிரி எடுத்துக்க வேண்டியது தான். பேரே இல்லையே இந்திய ஒன்றிய அரசனுடைய இதில் வந்து நம்ம தமிழ்நாடுங்கிற மாநிலமே இல்லையே அப்படின்னா பிரிஞ்சிட்டோன்னு தானே அர்த்தம். பிரிவினை கேட்டால் தப்புன்னாங்க. நிர்மலா சீதாராமன் தான் நம்மளை பிரித்து கொடுத்துட்டாங்களே, அவரை விட்டுற வேண்டியதானே. அப்புறம் என்னத்துக்கு கவலைப்படணும்? திராவிட இயக்கங்களுடைய கோரிக்கை அதுதாங்க.
சீன யுத்தத்தின் போது தான் பிரிவினை கேட்டாக்கா அரசியல் கட்சி அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் சொல்லி மிரட்டினதுக்கப்புறம் தான் அண்ணா வந்து பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன. ஒரு அயல்நாட்டு எதிரி வந்திருக்கிற நேரத்தில் நம்ம ஒற்றுமையாக இருக்க வேண்டியதுக்கு மிக முக்கியங்கிற காரணத்தினால பிரிவினை கை ஒதுக்கி தள்ளி வைக்கிறோம்னாரு, விட்டு விடுகிறோம்னு சொல்ல தள்ளி வைக்கிறோம் அப்படின்னாரு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திமுகவை தடை பண்ண முடியல. காமராஜர் சொல்லி தான் நேரு கொண்டு வந்தார். தடை செய்யறதுக்கு சொன்னார் காமராஜர், அது நேரு முடியாதுன்ட்டார். முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்து இதை எப்படியா தடை பண்ணிடலாம்னு பார்த்தாங்க, நடக்கலை. அதனுடைய விளைவு கடைசியில் அறுபத்தி ஏழில் வந்த திமுக இன்றைக்கி வந்து போகாமல் ஆட்சியிலே உட்காந்துக்கிட்டு இருக்கு. அது வேறு. இப்போ வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து நம்ம பேரே இல்லைன்னு அவங்களே பிரித்து கொடுத்துட்டாங்க. கவலையை விட்டுது விட்டதில்லை. பட்ஜெட்லேயே என் பேரில் உனக்கு என்னத்துக்கு நான் வரி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு விட்டுற வேண்டியது.
இல்லை, வழக்கத்துக்கு மாறாக திமுக தலைவர் வந்து ரோட் ஷோ போகிறாரு, அடிக்கடி டிவியில் தோன்றி பேசுகிறாரு, தேர்தல் வரப்போகுது, திமுக மீது அதிகமான விமர்சனங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் இருக்கிறான்னு பார்க்கலாமா? ஏன்னா vijay விமர்சிக்கிறாரு, சீமான் விமர்சிக்கிறாரு, எடப்பாடி விமர்சிக்கிறாரு, தொடர்ந்து எல்லா கட்சிகளுமே திமுக விமர்சிக்கும் பொழுது ஒரு அச்சத்தில் இருக்கிறாரு.
ஆமாம், பயந்துட்டார். பயந்து போய் தானே ஜனங்களை பார்க்குறாரு. அவங்க பாருங்க டெஃபினட்டாக ஜெயிச்சிருவோன்னு சொல்லி வீட்லேயே இருக்காங்க பார்த்தீங்களா? உங்கள் கணக்கு பிரகாரம் அதானே. தேர்தல் நேரத்துக்கு முன்னாடி இவன் மக்களை சந்திச்சாகணுங்க. அரசியல் கட்சிக்கு தான் அழகு. அண்ணா வந்து பார்க்கறதுக்கு வீட்டுக்கு போனால் தான் பார்க்கணுன்னு இருக்குதா? அவர் ஏன் மக்களை சந்திக்கிறதுக்கு வந்தார்? மக்களை காக்க வச்சார், இருந்து பார்த்தார். அதே தான் எம்ஜிஆர் இருந்து பார்த்தார். அரசியல் கட்சின்னா அதெல்லாம் தெரியணுங்க. நம்மளை நம்ம சந்திக்கிறதுக்காக காத்திருக்காங்கங்கிறது தான் அரசியல் தலைவனுக்கு அழகு. அழ வர்ற ரெண்டு சைடு சரி உங்கள் ஆசைக்கு நான் சொல்கிறேன். அவர் ஸ்டாலின் வந்தபோது ஜனங்களே இல்லை, அது பார்த்தீங்களா? ரெண்டு பக்கமும் ஈ காக்கா இல்லாமல் modi கையாட்டிட்டு போகிற வித்த இடத்துல அது மாதிரி கையாட்டிட்டு போகிற ரெண்டு பக்கம் ஜனங்களே இல்லை, போதுமா? அப்படி தான் நீங்கள் சொல்கிறீங்க.
இரட்டை இலை விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் தலையிடலாம்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய சிக்கல் ஒரு புறம் இருக்குது. இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு பக்கம் அவருடைய தலைமைக்கே ஆபத்து, செங்கோட்டையன் போன்ற மூத்த அமைச்சர்கள் எதிர்குரல்கள் எழுப்புறாங்க. அதிமுகவுடைய சூழல் ரொம்ப சிக்கலாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, எப்படி பார்க்குறீங்க?
அவருடைய தலைமையை மக்கள் ஏற்றுக்கலைங்க. ஒரு சின்ன உதாரணமே உங்களுக்கே தெரியும், இது நாம் ஒன்றும் பெருசாக பார்க்க வேண்டியதில்லை. ஈரோடு தேர்தலில் என்ன முடிவு என்ன வந்தது? அமித்ஷா சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு ஒரு தேர்தலை புறக்கணிச்சிட்டார். மற்ற எந்த கட்சியுமே நிற்கலை. சீமானுக்கு அந்த ஓ வாட்டு வாக்குகள்லாம் உழுவுங்கிற கணக்கில் தான் சீமான் வந்து கணிசமான வாக்கு வாங்குவாங்கிற நம்பிக்கையில் தான் எல்லாத்தையும் புறக்கணிக்க வச்சாங்க. எல்லாம் புறக்கணிச்சிட்டாங்க. இவர் மாத்திரம் தனியாக நிற்கிறார். சொல்கிறதுக்கு ஒரு கட்சி, அரசியல் கட்சிங்கிற அங்கீகாரத்தோடு நின்ன ஒரே ஆள் அவர் தான். அந்த வாக்குகள் பூரா அவருக்கு வந்திருக்கணும். ஒன்றரை கோடி தொண்டர்கள் எங்கே போனாங்க? ப பழனிசாமியுடைய ஒன்றரை கோடி தொண்டர்கள் எங்கே போனாங்க? ஒரு அதில் ஒரு ஐம்பது ஐம்பதாயிரம் பேர் இருந்திருக்க மாட்டாங்க ஈரோட்டில், ஒரு முப்பதாயிரம் பேர் இருந்திருக்க மாட்டாங்க. அந்த வா அந்த ஓட்டு யாருக்கு போச்சு?
டெபாசிட்டாவது கிடச்சிருக்கணும் இல்லை. ஆஸ் யூஷுவல் அவர் வழக்கப்படி டெபாசிட்டு பேண்ட்டு ஷர்ட்டு எல்லாம் கிழிச்சு நிர்வாணமாக போயிட்டுருக்காரு.
இல்லை, தன்னை ஒரு தகுதியான தலைவர்னு நிரூபிச்சிட்டார்ல. அதாவது சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்ற முக்கிய தலைவர்களை அதிமுகவிலிருந்து நீக்கி இப்போ வரைக்கும் சேர்க்க மாட்டார்ல.
அதைத்தாங்க சொல்கிறேன், அவர்கிட்ட இருக்கிறது. கோர்ட்டுக்கு ஏன் போனார்? ப இது ப பன்னீர்செல்வம் ஆரம்பத்தில் அவரோட சேர்ந்து நின்றுக்கிட்டு இருந்தார். அவரோட சேர்ந்து கூட்டுக்களவாணி வேலையை பண்ணார். என்ன பண்ணார்? செயற்குழு உறுப்பினர்கள் வந்து தொண்டர்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டுங்கிறது தான் அதிமுக விதி. அதை பண்ணலையே பழனிசாமி, தேர்தலை நடத்தலையே. ஓம்படி பிரசாத்துங்கிற ஒருத்தர் இது நான் விண்ண தேர்தலில் நிற்கிறதுக்கு விண்ணப்பம் கேட்கறதுக்கு வந்து அடித்து ரத்த களரியாக்கி துரத்தி விட்டாங்க. அவ டிவியிலலாம் காட்டினாங்கல்ல, அவர் பாவம் தீவிரமான தொண்டர். அடி அன்றைக்கி அப்புறம் போனவர் இன்றைக்கி வரலாம் ஆளை காணோம், எங்கே போனார் தேர்தல். அந்த மாதிரி அடித்து துரத்தி இவங்களுக்கு வேணுங்கிற ஆள் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை வச்சுருக்காருங்க மொத்தமாக. அவர் எம்எல்ஏக்கள், செயற்குழு உறுப்பினர்கள் பேரில் இவர் சம்பளம் கொடுக்குற ஒரு பத்து ஆட்கள், இவங்களை வச்சுக்கிட்டு தான் அதை வச்சுக்கிட்டு தான் வந்து கட்சி எங்கிட்ட தான் இருக்குதுன்னு காட்டி தேர்தல் ஆணையம், அது பாஜக கூட இருக்கிறதுனால பாஜக கொடுத்த கருணையில் தேர்தல் ஆணையம் அது தேர்தல் ஆணையம் வந்து அதை வந்து அங்கீகரித்து சின்ன எல்லாத்தையும் கொடுத்துச்சு. அந்த சின்னத்தை வச்சு என்ன பண்ணீங்க? ஒரு தேர்தலில் ஜெயிச்சிங்களா? ஜெயிக்காட்டி பரவாயில்ல, தோத்தாலும் பரவாயில்ல, டெபாசிட் வாங்கினியா? ரெட்டை இலை சின்னத்துக்கு டெபாசிட் கூட கிடைக்காதுங்கிற அளவுக்கு அதை கேவலப்படுத்தி விட்டது யார்? பழனிசாமி. இன்னும் தலைவனாக உட்காந்துக்கிட்டு இருக்கானே, என்னத்தை உட்காந்துக்கிட்டு இருக்க? ஒரு சொல்வா சொல்வன்மை இருக்குதா? ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் இருக்கா? ஒரு எதிர்கட்சி தலைவருக்கான ஒரு வேகம் இருக்கா? என்ன இருக்குது அவர்கிட்ட?
கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறாரு.
அதுக்கு அந்த கட்சியில் கட்டுக்கோப்பாக யார் இருக்காங்க? ரெண்டாயிரத்தி ரூபாய் கட்சி கட்டுக்கோப்பாக இருந்தாக்கா அந்த ஓட்டுகள் பூரா அவருக்கு உளுந்துருக்கணுங்க, சீமானுக்கு உளுந்துருக்கணும், இல்லை டெபாசிட் வாங்கியிருக்கணுங்க. இப்படி தானே நீங்கள் சொல்லி தான் ஏற்றி விட்றீங்க. கட்டுக்கோப்பாக வச்சுருக்காரு, இதுதான் கட்டுக்கோப்புன்னா ஓ ஓகே, எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் நினச்சது தொண்டர்கள்லாம் தலைவர் சொன்னால் கேட்பா கேட்குறது தான் கட்டுக்கோப்புன்னு நினச்சோம். இதுவே போதுன்றீங்க நீங்கள். இப்படி தானே ஏற்றி விட்றீங்க. மீடியாக்கள் இப்படி ஏற்றி விட்டு தான் ஒரு அகலை கோத்துறீங்க. நல்லா தான் பண்ணுறீங்க, நல்லா தான் இருக்கு.
இல்லை, நீக்கப்பட்டவங்களும் அப்படிதான் பேசுவாங்க. என்ன காரணம் இருந்தாலும் நீக்கப்பட்டவரை நான் சேர்த்துக்கொள்ளவே மாட்டேன்னு ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு.
அவர் யார் சேர்த்துக்க சொன்னால் நிராகரிச்சுட்டாங்க.
எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் நாங்கள் சேர தயாராக இருக்கிறோம்னு ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலாலாம் சொல்கிறாங்க சொல்கிறாங்க இப்போ சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ அவங்க அந்த மாதிரி சொல்லலையே. நேற்று நேற்று அவர் என்ன சொன்னார்? தனித்தலைமையில் என்ன தனி செஞ்சு கிழிச்சேன்னு ஒரு வார்த்தை கேட்டார். அதுக்கு பயப்படுறாரு. கேள்வி வந்துருச்சு. அவருடைய அவர் கூட இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்கனவே தங்கமணி வேலுமணியெல்லாம் வெளியே போயிட்டாங்க. வேலுமணி பாஜகவில் போய் சேர்றதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வருது. அவருக்கு இருந்த பெரிய ப பலமே வேலுமணி தங்கமணி தான். ஏன்னா அவங்க தான் ஃப ஃபைனான்ஸ் பார்த்துக்கிட்டவங்க. அவங்க ரெண்டு பேருமே போகிறாங்க. செங்கோட்டையன் நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் இல்லை. எம்ஜிஆர் காலத்திலேயே பவர்ஃபுல்லாக இருந்த அமைச்சர் அவர். அந்த காலம் எம்ஜிஆர் காலத்தில் இருந்தவங்க வந்து எடுத்திங்கன்னா செங்கோட்டையன், பொன்னையன், டெல்லி எடுத்திங்கன்னா தம்பிதுரை, இவங்கெல்லாம் தான் இருந்தாங்க. செம்மலை, சேலம் மாவட்டத்தில் செம்மலை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதனால தான் ஜெயலலிதா வந்தபோது இவங்க எல்லாத்தையும் ஓரம் கட்டுறதுக்கு காரணம் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா பதவியில் உட்காந்துருவாங்க, நம்மளை ஓரம் கட்டிடுவாங்கங்கிற பயத்தில் தான் இவங்கள அங்கீகாரமே கொடுக்காம அந்த அம்மா வச்சது.
இவரை பழனிசாமி ஏன் தேர்ந்தெடுத்தாங்க? சொன்னால் சொன்னபடி கேட்பார், அருமையான அடிமை அப்படிங்கிறதுனால தான் பன்னீர்செல்வத்தையும் பழனிசாமி தேர்ந்தெடுத்தாங்க. தம்பிதுரைலாம் ஏன் இது பண்ணல? டெல்லியில் அவருக்கு இருக்கிற செல்வாக்கு வச்சுட்டு இங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகிடுவார். பம்பு பொன்னையனுக்கு அதே மாதிரி, செங்கோட்டையனுக்கு அதே மாதிரி. அவங்க எல்லாத்தையும் அடி துரத்துறதுக்கு காரணம் நின்றுடுவாங்க. தலைமை பற்றியை நமக்கு கொடுக்க மாட்டாங்க. சொன்னால் உடனே விட்டுட்டு போனால் விட்டுட்டு போ, இருன்னா இருந்து அப்படின்னு சொல்கிற ஒரு கொத்தடிமைகள், சுயமாக கொஞ்சம் கூட சிந்திக்காத ஒரு ஆட்கள்னு எடுத்தாக்கா அவ்வளோ எம்எல்ஏக்கள் மத்தியில் இவங்க ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணார். அப்படிப்பட்ட கொத்தடிமைகள். அதில் பன்னீர்செல்வம் விசுவாசமாக இருந்தார், போனால் போயிட்டார். பழனிசாமிக்கு அங்கே டெல்லியிலேருந்து வந்தது, போகாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நின்ட்டார். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. அதிமுகவை வந்து அவர் கேவலப்படுத்தின மாதிரி யாரும் கேவலப்படுத்த முடியாது.
இல்லை, இப்போ செங்கோட்டையன் எதிர்குரல் எழுப்புறாருன்னு சொல்கிறீங்க. எம்ஜிஆர் படம் ஜெயலலிதா படம் வைக்கலை அப்படின்னு சொல்லி அவர் எதிர்குரல் எழுப்புறாரு. அதற்கு தான் உடனடியாக ஆர் வி உதயகுமார் பதில் கொடுக்குறாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் மறு உருவமாக தான் எடப்பாடி இருக்கிறாரு.
அப்படி தான் சொல்லணும், வேற என்ன சொல்ல முடியும்? ஏன்னா ஆர் வி உதயகுமார்லாம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறவங்க, தன்னை பாதுகாக்கிறதுக்காக பழனிசாமி கூட இருக்கவங்க. அமலாக்கத்துறையினுடைய பா இது கொடூர பார்வை நம்ம மேலே விழுந்துடக்கூடாது, பா பாதுகாக்க இருக்கணும்னாக்கா பழனிசாமி கூட இருக்கணுங்க தான் அவங்க தான் பேசுகிறாங்க. ஆர் வி உதயகுமார் மேலே ஆயிரக்கணக்கான கேஸ் இருக்குது.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிறகு ஒற்றை தலைமையாக அதிமுகவை வலிமையாக வச்சிருக்கிறாரு.
அதை தான் இப்போ பன்னீர்செல்வம் கிட்ட என்ன ஜெயிச்சான்னு கேட்டார். பன்னெண்டு தோல்வி ப பழனிசாமி தேர்தலில் கூட நிற்கலைங்க. அப்புறம் கட்சி நடத்திக்கிட்டு என்ன பண்ணுறாரு அவர்? அரசியல் கட்சி தானே இது, தேர்தலுக்காக தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. தேர்தலையும் இப்போ ஒவ்வொரு தேர்தலையும் புறக்கணிக்கிறேன்னா அப்புறம் என்னத்து கட்சி நடத்துகிற? வீட்டில் அன்னதானம் பண்ணுறதுக்கும் கோயில் திருவிழா நடத்துறதுக்கும் வச்சுக்கிட்டு இருக்கியா கட்சியை? எதுக்காக கட்சி வச்சுக்கிட்டு இருக்க?
இன்னும் பத்து மாதத்தில் தேர்தல் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் கொஞ்சம் காலங் காலங்கள் தான் இருக்குது. ஏற்கனவே அதிமுக ஒரு வலிமையான கூட்டணி அமைக்குமா அமைக்காதாங்கிற ஒரு கேள்வி இருக்கக்கூடிய சூழலில் உட்கட்சி பூசலே பெருசாக இருக்குது. அதிமுக எடப்பாடி சமாளிப்பாரா?
அது ஒரு காலத்தில் அதிமுகனா வலிமையான கூட்டணிங்க. இன்றைக்கி அதிமுகங்கிறது ஒரு கூட்டணியில் ஒரு உதிரி கட்சியில் ஒன்று, அவ்வளோதான். தேமுதிக அந்த மாதிரி தான். அவங்களுக்காவது ச சில ஜாதி பின்னணி, இவருக்கு அதுவும் காணுங்க. சொல்ல போனாக்கா தேமுதிகவுக்கு தான் கொஞ்சம் மாநிலம் முழுவதில் கொஞ்சம் ஆட்கள் இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வட வட மாவட்டத்தோட முடிஞ்சு போகுது. தெற்கு மாவட்டங்களில் அவங்க கிடையாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் எந்த கட்சிக்கு போவாங்கன்னு கட்சி ஒன்றும் சொல்ல முடியாது, பேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு இருக்கிற அளவு கூட அதிமுகவுக்கு இல்லையே. அதிமுகவுக்கு போக முடியாத அளவுக்கு போயிடுச்சு இல்லை. எல்லாருமே ஏன் எலெக்ஷன் விட்டு போயிட்டாங்க? எதிர்கட்சிகள் இல்லை, செல்வாக்குள்ள மனிதர்கள் இல்லை. அந்த இது இதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்கிறத நான் திருப்பி திருப்பி முப்பதாவது தடவையாக கேட்குறேன். அந்த அதிமுகவுடைய அந்த ஒரு முப்பதாயிரம் வாக்குகள் எங்கே போச்சு? முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கினாங்களே போன எலெக்ஷனில், அந்த ஓட்டுகள் எங்கே போச்சு?
அவ்வளோதான் கேள்வி. அது போட்டிருந்தா சீமானுக்கு டெபாசிட் அது கிடச்சிருக்கலாம். ஒரு தடவையாவது டெபாசிட் வாங்கியிருப்பார்ல பாவம், அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கலையே அவருக்கு.
திமுக கூட எவ்வளவு கட்சிகள் கூட்டணியில் இருந்தால் கூட எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு மாஸ்டர் பிளான் வந்து எப்படியாவது vijay நம்ம கிட்ட இழுத்துடணும், இழுத்துக்கிட்டா திமுக ஒரு மிகப்பெரிய சவாலை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் இருக்கிறார்.
இருக்கலாம், யாராவது காப்பாற்ற ஒரு சிறு துரும்பு பிடிச்சிக்கிட்டாவது கரை ஏறலான்னு அவர் பார்க்குறாரு. ஒரு ஒரு பெரிய மரக்கிளையாக வருது, அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம கரையாக ஒரு முடியுமான்னு பார்க்குறாரு. பார்க்கலாம் vijay எந்த அளவுக்கு போகிறாரு. அது அமித்ஷா சொல்லுவார். அமித்ஷா சொல்லுவார், நீங்கள் ரெண்டு பேரும் சேருங்கன்னு சொன்னால் சேர்ந்தான்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.